எப்படி சொல்லுவது, இளங்கலை படித்து விட்டேன் என்று அவதிப்பட்டவர் இன்று பல கலைகளையும் கற்று நம்மிடையே இருக்கின்றார்கள். அவர்கள் அருமையான சொல்லை சொற்பொழிவை இன்று ஏற்படுத்தினார்கள். தயக்கம் உடைத்தல் என்று என்னால் சொல்ல இயலாது, எதையோ உடைத்தார்கள் அங்கே. அதனால் அவருக்கு மிகுந்த கரவொலி ஒன்றை ஏற் கொடுத்துவிட்டு பிறகு நான் சொல்லுகின்றேன். ஏனென்றால் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தவர் என்று சொன்னார். கிராமம் சாதாரணம் அல்ல ஐயா, மனிதர்கள் தான் வேறுபடுகின்றோம். கிராம கிராம வாழ்க்கை என்பது மிகவும் அருமையானது. எனக்கெல்லாம் அது கொடுத்து வைக்கவில்லையே என்று நான் மிகவும் வருத்தப்படுவது. என் கணவர் அடிக்கடி கிராமம் கிராமம் என்று சொல்லும் பொழுதெல்லாம், ஆஹ் ஏனென்றால் நான் கிராமம் அல்ல. நீங்கள் சொன்ன பிறகு இன்னும் கிராம வாழ்க்கை எனக்கு மிகவும் பிடித்து போனதாக இருக்கிறது. ஆர் கே நாராயணன் அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச தயக்கம் உடைக்கிறீங்க, அடிக்கிறீ அடி வாங்கியிருக்கீங்க, எல்லாம் பண்ணியிருக்கீங்க, அருமையா கொடுத்தீங்க. இதுல எனக்கு என்ன ஒரு அருமையா அவரை பற்றி பிடித்தது என்னன்னா, தன்னுடைய தந்தையார் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவன் படிக்க பள்ளிக்கூடத்துல சென்று படிக்க முடியாது, ஏதோ சேட்டை பண்றான், இவனை எங்கேயாவது அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பம்பாய்க்கு அனுப்பியிருக்காங்க. பம்பாயில வந்து மொழி தெரியாத இடத்துல இருக்கும் பொழுது தான் நமக்கு வந்து எப்பொழுதுமே நம்ம கவலையிலையும் கஷ்டத்திலையும் இருக்கும் பொழுதுதான் நம்ம பற்றி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, நோ தை செல்ஃப் தை செல்ஃப்னு. அப்பதான் உங்களுக்கு அப்பா பத்தி தெரிஞ்சிருக்கும், அம்மா பத்தி தெரிஞ்சிருக்கும், எல்லார பத்தியும் தெரிஞ்சிருக்கும், கிராமத்தை பத்தி தெரிஞ்சிருக்கும். அது அழகா அவர் சொன்னார். பம்பாய்க்கு வந்து மொழி தெரியாத இனம் தெரியாத இடத்துல வரும்போதுதான் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு. ஏன்னா எப்பவுமே ஒவ்வொரு கல்லும் தடுக்கி விழுகிற ஒவ்வொரு கல்லிலையும் தடுக்கணும்னு விழக்கூடாது, வீழ்வதெல்லாம் எழுவதற்கே என்று நினைத்து அவர்கள் எழுந்து நின்றார்கள் அல்லவா, அதற்காக எழுந்து நின்றிருக்காரு சிவராமலிங்கன் அவர்கள். இன்று எழுந்து நின்று அருமையான ஒரு தொழிலை சவுதி அரேபியாவில பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்னெல்லாம் கற்றீங்க, எத்தனையோ கற்றிருக்காங்க அவங்க, நிறைய மனிதர்களை கற்றிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச மனிதர்களை கற்றதை பத்தியும் மிக அழகா கொஞ்சம் கொஞ்சமா சொன்னாங்க நமக்கு. ரொம்ப நல்லா அருமையா தயக்கம் உடைத்தல் பகுதி, தயக்கம் உடைத்தல் மாதிரி இல்லை, எல்லாருக்குமே தெரியும் அவர் தயக்கம் உடைக்கல. இங்க வந்து நம்ம கிட்ட ஒரு அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது என்பதை நம் நம்மிடையே காட்டியிருக்கிறார்கள். மிக அருமையாக இருந்தது. இவருக்கு நான் என்ன சொல்லுவது என்று தெரியவில்லை, எதை திருத்திக் கொள்வது என்றெல்லாம் எனக்கு சொல்ல தெரியவில்லை. என்ன சொல்லலாம் என்றால், கொஞ்சம் எவ்வளோ எவ்வளோ நல்ல அருமையான கருத்துக்களை சொல்றவர் என்ன பண்ணணும், ஆணித்தரமா வந்து நீங்க சொல்லியிருக்கணும். உங்க குரலை கொஞ்சம் உயர்த்தி சிம்ம குரலா மாறி இருக்கணும். கொஞ்சம் மாறி இருந்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் இன்னும் கூடுதலா இருந்திருக்கும்.
ஷாஜகான் கோச்சிக்க போறாரு.
எனக்கு மிகவும் பிடித்தது நகைச்சுவையோட சிரித்த முகத்தோட நம்ம கிட்ட எல்லாத்தையும் அவர் பகிர்ந்துகிட்டார். அது ரொம்ப அருமையாக இருந்தது. மிக்க நன்றி. இனி மேலும் மேலும் தொடர்ந்து பல வெற்றிகளை பெற வாழ்த்துக்கள்.